இயந்திரங்களை வாக்கு பதிவிற்கு தயார்படுத்தும் பணிகள் RDO அலுவலகத்தில் துவங்கியது. நடைபெற இருக்கின்ற 2024 பாராளுமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு 35 ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 183 அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குரிய மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை வாக்குச்சாவடிக்கு கொண்டு செல்வதற்காக வேட்பாளர்களின் சின்னங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டு தயார்படுத்தும் பணி இன்று அறந்தாங்கி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் 35 ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 183 அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியின் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலரான அறந்தாங்கி வருவாய் கோட்டாட்சியர் சிவக்குமார் தலைமையில் நடைபெற்று வருகிறது. நிகழ்வில் அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், மணமேல்குடி வட்டாட்சியர்கள், துணை வட்டாட்சியர்கள், வாக்கு சாவடிகளுக்கு நியமனம் செய்யப்பட்ட மண்டல அலுவலர்கள், வருவாய் ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள் மற்றும் கிராம உதவியாளர்கள் கலந்து கொண்டு பணியாற்றி வருகின்றனர்.